ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் காதல் மனசு, இது உங்கள் கெவின் ராஜாங்கம். பிரேக்கப்பில் இருக்கிறவங்க நிறைய பேர் லைஃப்பில் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப குழம்பி போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையே அழிச்சிக்கக்கூடிய சூழ்நிலையிலலாம் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்காங்க. காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பம் அப்படின்னா அந்த காதலுடைய முடிவு அப்படிங்கிறது பிரேக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்றைய காதல் எல்லாமே பிரேக்கப்பில் தான் முடியுது. எங்கேயோ அங்கு இங்கு அப்படின்ட்டு 1-2 காதல்கள் தான் சக்ஸஸ் ஆகுது. அந்த 1-2 காதலுக்காக ஓராயிரம் காதல்கள் போட்டி போடுற மாதிரி காதல் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாமே வெற்றியில் முடியறது இல்லை. ஆனாலும் அந்த வயசு, அந்த தேவை, இந்த மாதிரி விஷயங்கள் காதலிக்க தூண்டுது. ஒருத்தவங்களை பார்க்கும்போது அவங்களுடைய அழகு, அவங்களுடைய நடை, உடை, பேச்சுகள், இது எல்லாமே ஒரு காதலை தூண்டுது. கூடவே வயசும் ஹார்மோன்களும். அப்படிப்பட்ட காதலை இனிக்க இனிக்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணி ஒருத்தவங்களை விட்டுட்டு போகிறதும், அதையே நினச்சி ஒருத்தவங்க வேதனையில் சோகத்தில் வாடுறதும் வாழ்க்கையாக போச்சு. இந்த மாதிரி பிரேக்கப்பில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அடுத்து என்ன யோசிக்கிறதுன்னு கூட தெரியாது. ஏன்னா அறிவு மழுங்கி அறிவு வேலை செய்யாமல் தான் ஒரு காதலை செஞ்சோம். அந்த பிரேக்கப்புக்கு அப்புறமாவது அந்த அறிவை வேலை செய்ய விடுறோமா அப்படின்னா இல்லை. ஆனால் நம்ம கூட காதலிச்சவங்க அறிவை வேலை செய்ய வச்சு சமயோஜிதமாக யோசித்து அழகாக காய் நகர்த்தி நம்மளை யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க அடுத்து ஹாப்பியாக இருப்பாங்க. எப்பயுமே காதலில் ஒருத்தர் தான் பாதிக்கப்படுவாங்க, இன்னொருத்தர் ரொம்ப சேஃபாக விலகிக்குவாங்க. காதலில் ரெண்டு பேருமே பாதிக்கப்படுறது ஒரு சில இடங்களில் தான், பர்சன்டேஜ் குறைவு. இதுதான் இன்றைய நிலைமையாக இருக்குது. அந்த மாதிரி பிரேக்கப்பில் இருக்கிறவங்கள ஈஸியாக ஏமாத்திர முடியும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அது உண்மையும் கூட. எப்படி ஏமாற்ற முடியும்? எப்படி ஏமாற்ற முடியும்? கண்டிப்பாக ஏமாற்றலாம். ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில் வழிபட்டு அடிபட்டு தனிமையில் ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க போய் ஒரு ஆறுதல் கொடுக்கும்போது, ஒரு ஆறுதல் பேசும்போது, அது அவங்களுக்கு ஒருவேளை அந்த பிரேக்கப்பை மறக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அல்லது இவர்கள் பட்ட அந்த காயங்களுக்கு இவங்க பேசுகிற வார்த்தைகள் ஒரு மருந்தாக இருக்கலாம். அந்த மாதிரி அந்த மருந்து அந்த காயத்தை மேலே தடவும் போது அப்படியே எதமாக இருக்கும்போது அப்படியே தோளில் சாஞ்சிக்கிறது தான். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. பிரேக்கப் ஆனவங்களா பார்த்து பேசி பேசி மயக்கி தன்னோட தோளில் சாஞ்சிக்கிற எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இதையெல்லாம் உண்மைன்னு நம்பி அந்த தோளில் சாஞ்சி மீண்டும் ஒரு ஏமாற்றத்தை அடையக்கூடியவங்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. பிரேக்கப்பில் இருக்கிறவங்களுக்கு உடனே தேவை அப்படிங்கிறது ஆறுதலான வார்த்தைகள் தான். ஏன்னா அதற்கு முன்னாடி அவங்க ஏமாந்தது ஆசை வார்த்தைகளால். இப்போ அந்த ஆசை வார்த்தைகள் இல்லை அப்படிங்கும்போது ஆறுதல் வார்த்தைகள் தேவைப்படுது. மொத்தத்தில் வார்த்தைகள் தான் இங்கே எல்லாமே. ஏமாந்ததுக்கும் வார்த்தைகள் தான் காரணம், பேசின பேச்சுகள் தான் காரணம். அந்த ஏமாற்றத்திலிருந்து விடுபடுறதுக்கும் அதே வார்த்தைகள் தான் காரணம், பேச்சுகள் தான் காரணம். ஆனால் அங்கே வேற மாதிரி பேசணும், அது அவங்களுக்கு பிடிக்கும். இங்கே வேற மாதிரி பேசணும், இதுவும் அவர்களுக்கு பிடிக்கும். அப்போ உங்களை மயக்கிறதும் உங்களை அழிக்கிறதும் அடுத்தவங்க பேசுகிற பேச்சு தான் அப்படிங்கிறத மறக்கவே கூடாது, மறக்க முடியாது. பிரேக்கப் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உருவானதாக இருந்தாலும் திரும்பவும் ஒரு பிரேக்கப்பை சந்திச்சா இந்த மனசு தாங்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். ஏற்கனவே வழிபட்டு கிடக்கிற மனசு இன்னொருத்தவங்களால மீண்டும் ஏமாற்றப்படும் போது அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கணும். இங்கு எல்லா மனுஷங்களுமே சுயநலவாதிகள் தான். ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சா போதாதா, ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தவங்களை ஏமாற்ற முடியாதா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு பிரேக்கப் அப்படிங்கிறது லட்டு மாதிரி. மனம் உடைஞ்சி ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில் தோல்வியுற்று இருக்கிற உங்களை ரொம்ப ஈஸியாக ஏமாத்திர முடியும், ஈஸியாக மடக்கிட முடியும். ஏன்னா அவங்கள மாதிரி இல்லாத ஒருத்தரை நீங்கள் பார்க்கும்போது, உங்கள் எக்ஸ் லவர் மாதிரி ஒருத்தர் இல்லை, இவங்க வேற மாதிரி இருக்கிறாங்க, நம்ம மேலே கேர் எடுக்கிறாங்க, நம்ம கஷ்டத்தை புரிஞ்சிக்கிறாங்க, நம்ம சொல்கிறத நிறைய நேரம் காது கொடுத்து கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது அவங்கள விட இவங்க ரொம்ப பெட்டராக தெரிவாங்க.
ஆனால் இவங்க அப்படி தான் செய்ய முடியும். அந்த நேரத்தில் உடஞ்சி போயிருக்கிற உங்ககிட்ட பதில் பேச முடியுமா? இல்லை இவங்க ஆசைகளை திணிக்க முடியுமா? முடியாது. அப்போது உங்கள் மனசில் இருக்கிற வார்த்தைகளை வெளியில் கொண்டு வந்து அங்கே கிடக்கிற அழுத்தங்களை வெளியில் எடுத்துட்டதுக்கு அப்புறம் இவர்கள் அந்த இடத்துல உட்காந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் அவங்க உங்களை ஏமாத்துறதுக்காக பயன்படுத்திக்கிற அமைதி, பயன்படுத்திக்கிற பொறுமை, வார்த்தைகள் எல்லாமே இதில் தான் அடங்கும். ஸோ பிரேக்கப்பில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு காதல் தேவையில்லை. பெண்ணாக இருந்தால் இன்னொரு ஆண் தேவையில்லை, ஆணாக இருந்தால் இன்னொரு பெண் தேவையில்லை. இப்போதைக்கு ஆறுதல் தான் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பிரேக்கப் அப்படிங்கிறது உங்களை அழிக்கக்கூடிய, உங்கள் வாழ்க்கையை சிதைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ புரியும். அப்படி உங்கள் வாழ்க்கையை சிதைக்கிற ஒரு விஷயத்தை மீண்டும் இன்னொரு ஆண் மூலமாக, இன்னொரு பெண் மூலமாக நீங்கள் எடுத்துக்குவீங்களா? எடுத்துக்க மாட்டீங்க தானே. அப்படி இருக்கும்போது ஆறுதலுக்காக வந்தவங்களை எப்படி நீங்கள் காதலிக்க முடியும்? ஆறுதலுக்காக வந்தவங்க காதலை சொல்லும்போது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? வாழ்க்கையில் ஒரு முறை தானே ஒரு சோதனையும் ஒரு வேதனையும். திரும்ப திரும்ப அதிலேயே விழுகிற நீங்கள் அறிவாளியா முட்டாளா யோசிக்கணும். அதனால இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி உங்களை ஈஸியாக ஏமாற்றி விடலாம் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. இந்த சூழ்நிலையினால நீங்களும் ஈஸியாக ஏமாந்துடவும் முடியும். அதை எப்படியாவது மறக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி, இன்னொரு காதலை செய்யறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் மிகப்பெரிய தவறு. அப்படி ஒரு தவறை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப தவறாகி போயிடும். ஸோ வருகிறவர்களும் அவர்களைப் போல தான் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை நீங்கள் உணரணும். வருகிறவர்கள் நல்லவர்களாக வந்து கடைசியில் விட்டுட்டு போகும்போது கெட்டவர். ஒரு ஏமாற்றத்துக்கு அப்புறம் தெளிவு தான் நமக்கு கிடைக்கணும். நம்ம அறிவை தான் வேலை செய்ய வைக்கணும். மீண்டும் காதல் போதையில் மூழ்கிறது, அடுத்தவங்க சொல்லுல அடங்கி போகிறது, அவங்களுடைய அழகில் மயங்கி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மீண்டும் மீண்டும் பிரேக்கப் ஆனவங்களை பிரேக்கப் அப்படிங்கிற குழிக்குள்ளேயே தள்ளும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஸோ பிரேக்கப் ஆனவங்களை ஈஸியாக ஏமாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு கணக்கு எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அதை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் பிரேக்கப் ஆனவங்களுடைய நோக்கமாக இருக்கணும். யாருக்கிட்டையும் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் மயங்கி விடாதீர்கள். அடுத்தவங்க பின்னாடி போயிடாதீங்க. காதல் எப்போ நீங்கள் செஞ்சீங்களோ, அங்கே எப்படி அந்த காதல் இருந்ததோ, அந்த காதல் தோற்ற பிறகு எப்படி வலித்ததோ, அதே மாதிரி தான் இன்னொரு காதலும் வலிக்கும், இன்னொரு காதலும் இனிக்கும். வருகிறவர்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பிரேக்கப் ஒரு வலி இல்லை, அது ஒரு பாடம். உங்களுக்கு வாழ்க்கையின் பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கு.
அறிவை பயன்படுத்தி சமயோஜித புத்தியோட சுயமாக யோசித்து ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ளுங்க. காதல் நல்ல விஷயமா தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவைப்படும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.